மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம RRB NTPC exam பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் இதுக்கு முன்னாடி லெக்சர்ஸில் RRB NTPC exam தொடர்பாக நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து RRB என்டிபிசியில் இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸு, அப்புறம் இதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம் பேட்டர்ன், எக்ஸாம் எப்படி நடக்கும், எந்த எத்தனை ஸ்டேஜஸில் அந்த எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்புறம் என்னோட இந்த சேனலில் RRB NTPC அப்படின்றதுக்கு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் நான் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் சப்ஜெக்ட் ரிலேட்டட் லெக்சர்ஸ் எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக ஆக்சஸ் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ வந்து நம்ம இதில் இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸாமுக்கு என்னைக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. முதல்ல RRB NTPC அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க ஆர்ஆர்பிலேருந்து. ஒன்று வந்து என்னென்னா அண்டர் கிராஜுவேட், இன்னொன்று கிராஜுவேட். அண்டர் கிராஜுவேட் அப்படின்னா உங்களோட குவாலிஃபிகேஷன், அந்த education qualification, minimum education qualification வந்து ப்ளஸ் டூ வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே அந்த போஸ்ட்டுக்கெலாம் உங்களால் அப்ளை பண்ண முடியும். கிராஜுவேட் அப்படின்னா என்னென்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து ஒரு டிகிரி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் வந்து அண்டர் கிராஜுவேட் அண்டர் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இப்போ கிராஜுவேட் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு வகையான போஸ்ட் வந்து இருக்குது. அண்டர் கிராஜுவேட் அப்படின்னா அதில் ஒரு நான்கு வகையான போஸ்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் அப்படின்னா இருபதாம் தேதி அக்டோபருக்குள்ளே வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும். கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா அக்டோபர் பதினாலுக்குள்ளே வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து உங்களுக்கு ஒரு அண்டர் கிராஜுவேட் டிகிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டுக்குமே நீங்கள் வந்து விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா குரூப் ஃபோர்லாம் நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி தான். இதுக்கு வந்து அதாவது பிஜி படித்தவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க, இல்லை எம்இ படித்தவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க, பிஹெச்டி படித்தவங்க கூட குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த அண்டர் கிராஜுவேட் போஸ்ட்டுக்கும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். செகண்ட் வந்து வேக்கன்சி, இதில் இருக்கக்கூடிய அந்த வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வேக்கன்சி வந்து அண்டர் கிராஜுவேட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இதே கிராஜுவேட் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது உங்களுக்கு வேக்கன்சியில். இப்போது ஏஜ் லிமிட்டு, இதற்கான ஏஜ் லிமிட் வந்து எதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு பதினெட்டு மினிமம் ஆகும். அதிகபட்ச வயது மேக்சிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஆறு வயதுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிராஜுவேட்டுக்கு. அண்டர் கிராஜுவேட்னா eighteen to thirty three years அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் நோட்டிஃபிகேஷனில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து அவங்க அடிஷ்னலாக தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க இந்த வருஷம் மட்டும். ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிட் நைன்டீன்னால நோட்டிஃபிகேஷன் வந்து rrb வந்து ரிலீஸ் பண்ணல இந்த என்டிபிசிக்கான நோட்டிஃபிகேஷன். அதனால் முப் எங்கெல்லாம் முப்பது வயசு வந்து அவங்க மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டாக வச்சுருந்தாங்களோ அதை முப்பத்தி மூணாவும், எங்கெல்லாம் அவங்க முப்பத்தி மூன்று வயதை வந்து உச்சபட்ச வயதாக வச்சுருந்தாங்களோ அதை முப்பத்தி ஆறாவும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த ஆர்ஆர்பிக்கு மட்டும் தான். நெக்ஸ்ட் ஆர்ஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தளர்வு வந்து இருக்காது. சரிங்க, இப்போ நெக்ஸ்ட் நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்றதுல ஒன் தேர்ட் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். அதாவது உங்கள் எக்ஸாம் வந்து சிபிடி ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்டில் நடக்க போகுது. சிபிடி அப்படின்னா என்னென்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். அப்படி நடக்கும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கேள்விக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து தெரிஞ்ச கேள்வியை வந்து நீங்கள் நல்லா கரெக்டாக எழுதிடணும். செகண்ட் வந்து கொஞ்சம் ஓரளவு தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய கேள்வியை எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜி மூலியமாக தெரியாத ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிவிட்டு தெரிஞ்ச அதில் சரியான ஆப்ஷனை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதை வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். தெரியாத கேள்வி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து ஒமிட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா தெரியாத கேள்வியை நீங்கள் தவறாக ஆன்சர் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒன் தேர்ட் நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இருக்கும். அதுதான் வந்து இந்த இடத்துல நெகட்டிவ் மார்க்கிங்னா. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து EXAM STAGES வந்து நம்ம பார்க்கலாம். தேர்வு எந்த எந்த அடிப்படையில் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிராஜுவேட் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து ஒன்று வைப்பாங்க. அதுலேருந்து ஒரு ஒன் is to fifteen ரேஷியோவில் செகண்ட் ஸ்டேஜ் சிபிடிக்கு வந்து அவங்க ஆட்களை வந்து தேர்வு செய்வாங்க. இது வந்து எந்த அடிப்படையில் இருக்கும்னா ஒன் is to fifteen, அதாவது ஒரு பணியிடத்துக்கு பதினைந்து பேர் அப்படின்ற அந்த விகிதத்தில் வந்து ஆட்களை வந்து அவங்க தேர்வு செய்ய போகிறாங்க ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு. ஏறத்தாழ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கிளியர் பண்ணுவாங்க. கிளியர் பண்ணி செகண்ட் ஸ்டேஜ் வந்து அவங்க எழுதுவாங்க. இப்போ செகண்ட் ஸ்டேஜும் கிளியர் பண்ணியாச்சு அப்படின்னா ஒரு சில போஸ்ட்டுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். இன்னும் ஒரு சில போஸ்ட்டுக்கு எங்கெங்கெல்லாம் டைப்பிஸ்ட்டுன்னு வருதோ அங்கே அவங்களுக்குலாம் வந்து ஸ்கில் டெஸ்ட்டு. இது வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டு. இது வந்து ரெண்டு மொழியில் நடக்கும், ஒன்று இங்கிலீஷு, இன்னொன்று ஹிந்தி. அதுக்கான வேர்டு லிமிட் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ்க்கு ஒரு மாதிரி வேர்டு லிமிட் இருக்கும், ஹிந்திக்கு ஒரு மாதிரி வேர்டு லிமிட் இருக்கும். நம்ம பொதுவாக இங்கிலீஷில் தான் வந்து நம்ம டைப்பிங் ஸ்கில் வந்து நம்ம பண்ணுவோம். இந்த சிபிடி வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் அப்படின்ற அந்த போஸ்ட்டுக்கும், ஸ்கில் டெஸ்ட் வந்து எங்கெங்கெல்லாம் டைப்பிஸ்ட்டுன்னு இருக்கோ அந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து அப்ளிகபிள் ஆகும். இது எந்த ஃபோல்டில் அவங்க எடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் is to eight அப்படின்ற அந்த ரேஷியோவில் வந்து இந்த டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க அனுப்புவாங்க. ஒரு சில டெஸ்ட்டுக்கு இந்த டெஸ்ட்டு கூட தேவையில்லை. அது வந்து கமர்ஷியல் கம் சூப்பர்வைசர் இந்த மாதிரி போஸ்ட்டுக்கெலாம் வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட்டு கூட தேவையில்லை உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ அண்டர் கிராஜுவேட் போஸ்ட், அதாவது ப்ளஸ் டூவை கல்வி தகுதியாக கொண்ட போஸ்ட்டுக்கெலாம் எப்படி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த மாதிரி போஸ்ட்டுக்கெலாம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி நடக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி. இது போன வாட்டி கிராஜுவேட்டுக்கு அவங்க பின்பற்றின மாதிரியே ஒன் is to ஃபிஃப்டீன்ற அந்த ரேஷியோவில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு ஆட்களை வந்து தேர்வு செய்வாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு சில போஸ்ட்டுக்கு எங்கெங்கெல்லாம் டைப்பிஸ்ட்டுன்னு வருதோ அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் computer based typing skill test வந்து நடத்துவாங்க. இப்படி தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து நடக்க போகுது RRB NTPC பொறுத்த வரைக்கும். கிராஜுவேட்டுக்கு தனி மெத்தடு, அண்டர் கிராஜுவேட்டுக்கு தனி மெத்தடு. இப்போ வந்து எக்ஸாமில் இருக்கக்கூடிய அந்த பேட்டர்னை வந்து நாம் பார்க்கலாம். இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு சப்ஜெக்டை வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மேத்தமேட்டிக்ஸ், இது வந்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு, நியூமரிக்கல் எபிலிட்டி, இப்படி பல பேரில் வந்து உங்களால் சொல்ல போகிற சொல்லலாம். இதில் வந்து நம்பர் சிஸ்டம், மென்சூரேஷன், இது மாதிரி வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து டாபிக் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இது மேத்தமேட்டிக்ஸு. ரெண்டாவதாக ரீசனிங் டாப்பிக்காக. ரீசனிங்ன்றது ஒரு அடிப்படையான தர்க்க அறிவை சோதிக்கக்கூடிய ஒரு சில கணிதங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணும்போதே இந்த ரீசனிங் பார்ட்லேருந்து வரக்கூடிய கேள்விகளை உங்களால் எளிமையாக அணுக முடியும். இது இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ், நம்ம history, polity, economy, geography, static G K, அப்புறம் ஒரு மூன்று மாதங்கள் எக்ஸாம் இன்னைக்கு நடக்குதுன்னா அதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி உள்ள கரண்ட் அஃபேர்ஸை நல்லா தெளிவாக படிச்சிருக்கணும். ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் மேலோட்டமாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் மூன்று மாதங்கள் எக்ஸாம் இன்னைக்கு நடக்குதுன்னா அதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நல்லா தரவாக வந்து நீங்கள் படிச்சுட்டு இந்த எக்ஸாமுக்கு போகணும். இப்போ இதில் இருக்கக்கூடிய கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு வரக்கூடிய அந்த எக்ஸாம் பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். கிராஜுவேட்டுக்கும் அண்டர் கிராஜுவேட்டுக்கும் ஒரே மாதிரி தான் எக்ஸாம் பேட்டர்ன், டியூரேஷன் எல்லாமே இருக்கும். இந்த டயர் ஒன் சிபிடி ஒன்னோட எக்ஸாம் டியூரேஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு நிமிடங்கள் வந்து இந்த தேர்வு வந்து நடக்கும். தொண்ணூறு நிமிடங்கள்னா ஒன்றரை மணி நேரம் அந்த தேர்வு வந்து நடக்க போகுது. இதில் எத்தனை கேள்விகள் சார் கேட்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அப்படின்னா என்னது, ஒன்றரை மணி நேரத்துக்கு நூறு கேள்வியை வந்து நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. இந்த கேள்விகள் எந்த அடிப்படையில் பிரித்து அவங்க கேட்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ், அந்த ஜிகே அப்படின்ற அந்த பார்ட்லேருந்து நாற்பது கேள்விகள் இடம்பெற போகுது. மேத்தமேட்டிக்ஸ், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இல்லை நியூமரிக்கல் ஆப்டிடியூட் அந்த ஏரியாலேருந்து முப்பது கேள்விகள் வரப்போகுது. அப்புறம் ரீசனிங் பார்ட்லேருந்து முப்பது கேள்விகள். இந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு அந்த நூறு கேள்வியை ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க எக்ஸாமில் கேட்க போகிறாங்க. இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. இதுக்கான எக்ஸாம் டியூரேஷன் நைன்ட்டி மினிட்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. நெகட்டிவ் மார்க்கிங் ஒன் தேர்டு வந்து இருக்க போகுது. இப்போ செகண்டாக சிபிடி டூ பற்றி நம்ம பார்க்கலாம். சிபிடி டூ வந்து சிபிடி ஒன் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிபிடி டூக்கு நீங்கள் வந்து செலக்ட் பண்ண பண்ணுவீ படுவீங்க. அந்த சிபிடி வந்து நைன்ட்டி மினிட்ஸ், அது அதே மாதிரியே தான் ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த எக்ஸாமும் நடக்க போகுது. இதில் இருக்கக்கூடிய டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கேள்விகள் வந்து இதில் கேட்க போகிறாங்க. இது வந்து எப்படி அவங்க செக்ரிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து ஐம்பது கேள்விகள் அப்படின்னும், மேத்தமேட்டிக்ஸ்லேருந்து முப்பத்தி ஐந்து கேள்விகள் அப்படின்னும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து முப்பத்தஞ்சு கேள்விகள், இப்படி தான் வந்து அந்த நூற்றி இருபது கேள்விகளை வந்து அவங்க பிரிக்கிறாங்க.
இந்த சிபிடி டூ பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு நூற்றி இருபது கேள்விகள், ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள். இங்கேயும் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். அது வந்து ஒன் தேர்ட் அப்படின்ற அந்த ரேஷியோவில் இருக்கும். இப்போ இந்த graduate and under graduate post இது எங்கே மாறும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிபிடி டூ நீங்கள் கிளியர் பண்ண உடனே கிராஜுவேட் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில போஸ்ட்டுக்கு, எல்லா போஸ்ட்டுக்கும் இல்லை, ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து அவங்க கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட், அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அப்படின்ற அந்த போஸ்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் தே தேர்ந்தெடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த C B A T computer based aptitude test வந்து நடக்கும். அப்படி இல்லை நீங்கள் டைப்பிங் போஸ்ட்டுக்கு நீங்கள் அலாட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டு வந்து நடக்கும். அவ்வளோதான். இது வந்து கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு. இதே அண்டர் கிராஜுவேட் போஸ்ட்னா அங்கே வந்து சிபிஏடி கிடையாது, வெறும் அந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டு மட்டும்தான். அந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து டைப்பிங் போஸ்ட்டுக்கு தேர்வு செய்யப்படுறவங்க மட்டும்தான் அந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டை வந்து எடுத்துப்பாங்க. இது ஒரு விஷயத்தில் தான் உங்களுக்கு அந்த கிராஜுவேட்டும் அண்டர் கிராஜுவேட்டும் வந்து மாறுபடும். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம் பேட்டர்ன் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட்குள்ளே நீங்கள் இருக்கிற பட்சத்தில் இந்த எக்ஸாம் வந்து ஒரு it's a great opportunity. எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான ரிப்ளைவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னும் இந்த பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு நிறையா வீடியோ வரும். என்னோட டெலகிராம் சேனலுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த டெலகிராம் சேனலில் இல்லாதவங்க அந்த டெலகிராம் சேனலில் ஜாயின் ஆகிக்கிங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you. Thanks for வாட்சிங்.